Hello friends, I am Prakash from TNPSC Online Academy. So இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா TNPSC மற்றும் தமிழ்நாடு காவலர் தேர்வுக்கான பொது அறிவு வினாக்கள்லேருந்து 25 கொஸ்டின்ஸ் நியூ புக்லேருந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து டே 15. ஸோ இதுக்கு முன்னாடி டே 14 வரைக்கும் உங்களுக்கு வந்து என்னுடைய யூடியூப் சேனலை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. ஸோ இது எல்லாமே நியூ புக்லேருந்து எடுக்கப்பட்ட வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் 1 பாருங்கள். அரசியலமைப்பு வரைவு குழுவின் உறுப்பினர் எண்ணிக்கை. அரசியலமைப்பு வரைவு குழுவின் உறுப்பினர் எண்ணிக்கை. ஸோ எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி 7. அரசியலமைப்பு வரைவு குழுவின் உறுப்பினர் எண்ணிக்கை 7. ஸோ செகண்ட் கொஸ்டின், முற்கால மேலை சாளுக்கியர்களின் தலைநகர் எது? முற்கால மேலை சாளுக்கியர்களின் தலைநகர் எது? ஸோ சாலைகளின் தவறாக பிரிண்ட் ஆகிருக்கு, அது சாளுக்கியர்கள். முற்கால மேலை சாளுக்கியர்களின் தலைநகர் ஆன்சர் ஆப்ஷன் டி வாதாபி. முற்கால மேலை சாளுக்கியர்களின் தலைநகர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வாதாபி. ஸோ மூன்றாவது கொஸ்டின், பூண்டி நீர்த்தேக்கம் உள்ள மாவட்டம் எது? Answer option C Tiruvallur. Poondi நீர்த்தேக்கம் உள்ள மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி திருவள்ளூர். நான்காவது கொஸ்டின், சக்கரம் எந்த கற்காலத்தில் உருவாக்கப்பட்டது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ புதிய கற்காலம். சக்கரம் எந்த கற்காலத்தில் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ புதிய கற்காலம். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஐந்தாண்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியவர் யார்? So answer option C Jawaharlal Nehru. ஐந்தாண்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நேரு. ஆறாவது கொஸ்டின், 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனையாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு? ஆன்சர் ஆப்ஷன் பி 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனையாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஏழாவது கொஸ்டின், விட்டமின் B12இல் காணப்படும் உலோகம் எது? விட்டமின் B12இல் காணப்படும் உலோகம் எது? Answer option B cobalt. ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கோபால்ட். எட்டாவது கொஸ்டின், கிளாமிடோமோனஸின் இடப்பெயர்ச்சி உறுப்பு எது? கிளாமிடோமோனஸின் இடப்பெயர்ச்சி உறுப்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி கசையிழை. கிளாமிடோமோனஸின் இடப்பெயர்ச்சி உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கசையிழை. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். குடியரசுத் தலைவரின் தற்போதைய சம்பளம் எவ்வளவு?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 5 லட்சம். குடியரசுத் தலைவரின் தற்போதைய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி 5 லட்சம். 10வது கொஸ்டின், தொடர்ந்து எத்தனை ஆண்டுகள் வெளிநாட்டில் வசித்தால் ஒருவர் குடியுரிமையை இழப்பார்? தொடர்ந்து எத்தனை ஆண்டுகள் வெளிநாட்டில் வசித்தால் ஒருவர் குடியுரிமையை இழப்பார்? ஆன்சர் ஆப்ஷன் சி 7 ஆண்டுகள். 10வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 7 ஆண்டுகள். 11வது கொஸ்டின் பாருங்கள். ஆரிய சமாஜம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆரிய சமாஜம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1875. ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1875. 12வது கொஸ்டின் பாருங்கள். வங்கதேசம் எந்த ஆண்டு தனி நாடாக உருவாக்கப்பட்டது? வங்கதேசம் எந்த ஆண்டு தனி நாடாக உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1971. வங்கதேசம் எந்த ஆண்டு தனி நாடாக உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1971. 13வது கொஸ்டின், கஞ்சன்ஜங்கா சிகரத்தின் உயரம் என்ன? கஞ்சன்ஜங்கா சிகரத்தின் உயரம் என்ன? Answer option B 8598 metre. 8598 metre. 14வது கொஸ்டின், எத்தொழில் இந்தியாவின் மிக பழமையான மற்றும் பெரிய அளவிலான தொழில்? எத்தொழில் இந்தியாவின் மிக பழமையான மற்றும் பெரிய அளவிலான தொழில்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நெசவு தொழில். இந்தியாவில் மிக பழமையான மற்றும் பெரிய அளவிலான தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நெசவு தொழில். 15வது கொஸ்டின், குறைந்தபட்ச கூலி சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? குறைந்தபட்ச கூலி சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? Answer option B 1948. Answer option B 1948. 16வது question, தமிழ்நாட்டின் மாநில கனி எது? தமிழ்நாட்டின் மாநில கனி எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பலா. தமிழ்நாட்டின் மாநில கனி பலா. 17வது கொஸ்டின், வாய் குழியையும் இரைப்பையையும் இணைக்கும் குழாய் எது? வாய் குழியையும் இரைப்பையையும் இணைக்கும் குழாய் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ உணவு குழல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ உணவு குழல். 18வது கொஸ்டின், தீவு கண்டம் என்று அழைக்கப்படுவது எது? Answer option B Australia. தீவு கண்டம் என்று அழைக்கப்படுவது எது? Answer option B Australia.
19வது கொஸ்டின், தொழில் நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி விருதுநகர். தொழில் நகரம் என அழைக்கப்படும் நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி விருதுநகர். 20வது கொஸ்டின், வாழை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தமிழ்நாடு. வாழை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தமிழ்நாடு. ஸோ 21வது கொஸ்டின், அணு கட்டமைப்பை கண்டுபிடித்தவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நீல்ஸ் போர். அணு கட்டமைப்பை கண்டுபிடித்தவர் யார்? Answer option C Niels Bohr. So 22வது question, தமிழ்நாட்டில் பறத்தல் விளையாட்டு நடைபெறும் இடம் எது? Answer option C Yelagiri. தமிழ்நாட்டில் பறத்தல் விளையாட்டு நடைபெறும் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஏலகிரி. 23வது கொஸ்டின், பட்டு உற்பத்தியில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டாவது இடம். பட்டு உற்பத்தியில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரண்டாவது இடம். ஸோ 24வது கொஸ்டின், முதல் நிதிக்குழுவின் தலைவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா கேசி நியோகி. ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். முதல் நிதிக்குழுவின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா answer option B KC Neogy. So இந்த வீடியோவுடைய லாஸ்ட் கொஸ்டின்ஸ், தேசிய மனித உரிமை ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆன்சர் 1993. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னா answer option B 1993. So okay friends, இந்த வீடியோவில் டே 15க்கான 25 கொஸ்டின்ஸ் நியூ தமிழ்நாடு பாடப்புத்தகத்திலிருந்து பார்த்துருக்கோம். ஸோ எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய TNPSC online அகாடமிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி டே 14th வரைக்கும் TNPSC online அகாடமியில் அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ அதை எல்லோரும் பார்த்து பயன்பெறுங்க. Okay, thank you friends.